ஹாய் ஹலோ வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி பார்க்கலாம். ஸ்கூல் லீவ் விட்ட டைமில் பசங்களுக்கு என்ன டிஃபன் காலையிலேயே செய்கிறதுன்னு ரொம்ப யோசிச்சுட்டே இருப்போம். இந்த Concorde rice சேவையில் வந்து சூப்பரான சேமியா மாதிரி உங்களுக்கு சேவை கிடைக்கும். அது ஒன்றும் இல்லை, சுடுதண்ணி காய வச்சுட்டு அந்த சேவையை வந்து ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா தண்ணி அது மூழ்கிற அளவுக்கு ஊற்றி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டிங்கனாவே, 10 நிமிஷம் கூட தேவையில்ல, 5 நிமிஷத்துலேயே சேவை ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா எண்ணெய் ஊற்றிட்டு மிளகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, கடுகெல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டு நல்லா பொரிஞ்சதும் வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வணக்கி விட்டுடுங்க. நல்லா அது பொன்னிறமாக வணங்குனதும் அந்த அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா சேவை வந்து ரெடி ஆகிடும். அது தண்ணியை வடிச்சிட்டு எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சேமியா, நம்ம வீட்டில் சேமியா செய்யலைங்களா அந்த மாதிரி ரெடி ஆகிடும், பொல பொலன்னு வந்துடும். இந்த இதில் வந்து நல்லா முட்டை நல்லா 2 முட்டையோ 3 முட்டையோ நல்லா உடச்சி அந்த வெங்காயம் ஃப்ரை பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, அதுலேயே முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அந்த பொரி பொரியாக நல்லா சம்பல் மாதிரி முட்டை வந்து சம்பல் மாதிரி ஆனதும் அதுலேயே வந்து இந்த ரைஸ் சேவை போட்டுக்கணும். அதுக்கு முன்னாடி அதுக்கு மசாலா வந்து உப்பு, கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மிளகாத்தூள், கொஞ்சமாக சீரகத்தூள் கொஞ்சம் போட்டு நல்லா கலந்து விட்டுட்டிங்கன்னா அந்த முட்டையில் அது நல்லா முட்டை சம்பல் மாதிரி ரெடி ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் அந்த சேமியா போட்டுட்டு, அதாவது ரைஸ் சேவை போட்டு நல்லா கலந்து விடலாம். இந்த மெத்தடில் நீங்கள் வீட்டில் இடியாப்பம் செஞ்சு அதை நல்லா ஆற வச்சுட்டு கூட செய்யலாம். இது இன்ஸ்டண்ட்டாக செய்யறதுக்காக நான் இந்த Concorde rice சேவையில் செஞ்சுருக்கேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நம்ம சேமியா செஞ்சு தான் இது செய்யணுன்றது இல்லை, டக்குன்னு அர்ஜென்ட்டுக்கு யாராவது வந்துட்டாங்கன்னும் போது இது மாதிரி எடுத்து போட்டு செய்யலாம். அது முட்டை போட்டு செய்யும்போது இன்னும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் லெமன் சேவை, தக்காளி சேவை இந்த மாதிரி கூட இதில் செய்யலாம். நீங்கள் ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிச்சி நல்லா லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஞாயிற்றுக்கிழமை லீவு நல்லா நல்லா காலையிலேயே தூங்கி எழுந்து டக்குன்னு எழுந்த உடனே செய்கிறதுக்கு சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா.